Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல். என்னங்க ஆரம்பிக்கும் போதே ஸ்டாப் பண்றீங்க? எத்தனை வாட்டி சொல்லுவீங்க ஃப்ளோல போகும்போது டக்குன்னு நிறுத்தாதீங்கன்னு சொல்லி. எதுங்க அடிச்சுக்கிறாங்களா? ரெண்டு பேருமா? இல்ல இல்ல, ஒருத்தர் தான் அடிக்கிறாரா? யார் அடிக்கிறது, யார் அடி வாங்குறதுங்க? என்னங்க இது, வயசானவர் போட்டு அவர் இந்த அடி அடிக்கிறாரு. எதுங்க வயசானாலும் ரொம்ப ஸ்ட்ராங்கானவரா? சரி, எதுக்காக இந்த அடி அடிக்கிறார் அவரு? ஓ, தேவையெல்லாம் வார்த்தையை விட்டாரா? என்ன வார்த்தையை விட்டாருங்க? சரி சரி சரி, விடுங்க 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 விடுங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வார்த்தையை விட்டாருன்னு எடுத்து போட்டா ஒரு வாரம் ஓடும், அந்த மாதிரி வார்த்தையை விட்டுருக்காரு போலுது. இருந்தாலும் அவர் அடிச்சுன்னுக்கிட்டோம். அதுக்குள்ள பாருங்க நண்பர்கள் யாரையா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ பண்ணிடுங்க. நடந்து முடிந்த ரெண்டு தேர்தல், ஒன்று தமிழ்நாட்டில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இடைத்தேர்தல், அடுத்து டெல்லி. இந்த ரெண்டு தேர்தலோட வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றுக் கொண்டிருந்த சமயத்திலேயே நேற்றைய தினம் ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலி பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம், பார்த்துருங்க. ஒரு வழியா ஒட்டுமொத்தமான வாக்கு எண்ணிக்கை டெல்லியிலையும் சரி நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி நடந்து முடிந்து விட்டது. டெல்லியை இப்போதைக்கு ஓரமாக தூக்கி வச்சிருவோம். ஏன்னா டெல்லியை உள்ள இழுத்தோன்னு வச்சுக்கோங்க, ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட தில்லுமுள்ளு நடந்திருக்குன்ட்டு தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த தில்லுமுள்ளு சம்பந்தமான விஷயத்தை இதுக்குள்ள கொண்டு வந்து குழப்ப தேவையில்லை, அது ஒரு ஓரமாக போடுவோம். இப்போதைக்கு பாருங்க, ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி. அந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற, என்னங்க ஈரோடுன்னு சொன்னோன்னா அடிக்க ஆரம்பிச்சிட்டார் பெரியவர் மறுபடியும். எதுங்க அடிக்கிறது நிறுத்த மாட்டாராமா? வேண்டாம் வேண்டாம் வேண்டாங்க, போதுங்க போதுங்க போதுங்க, எவ்வளோ தாங்குவாரு? இதுக்கு மேல பார்த்தீங்கன்னா அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து அட்மிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வேற கொடுமையை பாருங்க, வாங்குற அடியில ரெண்டு வகையான அடி. பெரியார் என்கின்ற ஒரு பெரியவர்கிட்ட வாங்குற சரியான அடி, அந்த பெரியார்கிட்ட தேவையில்லாம வம்பு இழுத்த காரணத்திற்காக ஒட்டுமொத்தமான மக்கள் மாத்தி மாத்தி ஓட்டு மூலமாக கொடுத்த வாங்கிய அடி. ஆனா பாருங்க, அப்படி என்னதான் அடிக்கு மேல அடி வாங்கி குப்புற விழுந்து மூஞ்சி மோகரெல்லாம் உடஞ்சா கூட எங்கேயுமே மீசையில மண்ணு ஒட்டலையே அப்படின்னு சொல்ற ரகத்தை சேர்ந்தவங்க பாருங்க ஒரு சில கட்சியில் இருக்காங்க. அது முக்கியமாக சீமான் அவர்கள், அவரோட தும்பிகள் மற்றும் பாருங்க தக்குரிமலை அண்ட் கோ கூட்டம். வெற்றி அடைந்து விட்டது டிஎம்கே, மாபெரும் வெற்றியை தொட்டது திமுக. திமுக என்னையா திமுக புகழ் பாடுறீங்க எல்லாருமே? திமுக கட்சியும் சரி, திமுக கட்சிக்கு சப்போர்ட் பண்றவங்க எல்லாருமே திமுகவோட புகழை இந்த மாதிரி பாடுறீங்க. என்னங்க, திமுகவோட சேர்த்து கிட்டத்தட்ட 10 கட்சி கூட்டணியோட சேர்ந்து இந்த அளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஆனால் சீமான் யார் தெரியுமா? தன்னந்தனியா ஒத்தையில நின்று இந்த அளவு ஓட்டை வாங்கியிருக்காரு. திமுக பிளஸ் 10 கட்சிகள் எல்லாம் மொத்தமா கூட்டணியாக சேர்ந்து கூட்டணி கட்சி வாங்கிய இந்த ஓட்டோட அளவை தனியா ஒத்தையா நின்று இந்த நம்பரை வாங்கி அடிச்சிருக்காரு. அப்படி பார்க்கும்போது திமுகவை காட்டிலும் பெரிய வெற்றியே என்டிகே சீமானுக்கு தானே சொல்லி இந்த குப்புற விழுந்தாலும் மீசையில மண்ணு ஓட்டுல கணக்கான ஒரு கணக்கை ஓட்டு கணக்கு எடுத்து போடுறாங்க. அது எப்படிங்க அது தனியாக வேங்கையமாவும் ஒத்தையில நிக்கேன் தில்லுந்தா மொத்த பேரும் வாங்கலன்னு சொல்ற ரேஞ்சில் பில்டப் பண்ற கணக்குங்க. இப்போ திமுக கட்சி பிளஸ் கூட்டணி, அதே மாதிரி அதிமுக கட்சி பிளஸ் கூட்டணி, தற்குறிமலை கட்சி பிளஸ் கூட்டணி, இவங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்து விஜய் விட்டமே தவெக சண்டைக்கு வர போறாங்க. ஒருவேளை இந்த கட்சிகளோடு சேர்ந்து போட்டி போட்டு விஜய் கட்சியும் தாவேக்காவும் நின்று அவங்களோடு சேர்ந்து பாருங்க தன்னந்தனியாக சீமான் நாம் தமிழர் கட்சி நின்று இந்த அளவுக்கு ஓட்டு வாங்கியிருந்தா கூட பேசலாம், வேங்கையம்மாவன் ஒத்தையில நிக்கேன் தில்லுந்தா மொத்த பேரும் வாங்கலன்னு சொல்லி. ஆனா பாருங்க யாருமே போட்டி போடலீங்களே, எல்லா கட்சியும் மொத்தமா பாருங்க அந்த ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஒருவேளை நின்று ஓட்டெல்லாம் செதறி திமுகவுக்கு வழிவிடுவதை காட்டிலும் நாங்க எல்லா கட்சி பிளஸ் கூட்டணியை ஒதுங்கிடுறோம், சீமானுக்கு வழி விட்டுறோம், திமுகவும் நீங்களும் ரெண்டு பேரும் பாருங்க ரெண்டு அணியாக மோதிக்கங்க, திமுகவுக்கு போற ஓட்டை விட எங்க கட்சிகள் எங்க கூட்டணியில எல்லாம் சேர்த்து உங்களுக்கு போடுற ஓட்டு அதிகமாக வாய்ப்பு இருக்கு, அதனால நாங்க உங்களுக்கு வழி விட்டுறோம்னு சொல்லி எல்லா கட்சிகளும் ஒதுங்கி ஓரம் கட்டி இந்த தேர்தலை நாங்க நிக்க போறதில்லன்னு சீமானுக்கு வழி விட்டு இந்த ஈரோடு இடைத்தேர்தலை ரெண்டு அணிய மோத வச்சாங்க. நேற்றைய தினம் பதிவு பண்ண காணொலியில சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, குள்ளநரித்தனம் வேலை. அந்த குள்ளநரித்தனம் வேலையை என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு பார்த்தாங்க, தேருமான்ட்டு. கடைசியில் எவ்வளவு தேர்ச்சிங்க? இந்த அளவு தான் தேர்ச்சி நாம் தமிழர் கட்சிக்கு 24,151 வாக்குகள். நான் பெரியாரை எதிர்த்துன்னு வரேன். யாருங்க? ஈரோடுல பாருங்க, நான் பெரியாரை எதிர்த்துன்னு வரேன், நீ பெரியார் அரசியல கையில எடுத்துன்னு வா, ரெண்டு பேர்ல யாரு ஜெயிக்கிறாங்க பார்த்துடலாம் வான்னு சொல்லி கூப்பிட்டாரு இல்லைங்களா? அப்படி கூப்பிட்டவரு டெபாசிட் இழந்து நிற்கிறார்கள். ஒரு தொகுதியில யாராவது ஒரு வேட்பாளர் நிற்கிறார்னு சொல்லும் போது அந்த வேட்பாளர் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை பாருங்க டெபாசிட் கட்டணும். இந்த டெபாசிட் அளவு அந்தந்த சமயத்துக்கு ஏற்றார் போல மாறும். நம்ம தொகையெல்லாம் மென்ஷன் பண்ணல, டெபாசிட் கட்டணும். அந்த வகையில பாருங்க நாம் தமிழர் கட்சி சீமான் அந்த கட்சி கட்டின டெபாசிட்டை இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் இழந்துடுறாங்க. இந்த டெபாசிட்டை எப்படி இழக்கிறாங்க நண்பர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சுருக்கமா சொல்லிடுறோம். ஒரு தொகுதியில பாருங்க ஓவராலா ஒட்டு மொத்தமாக பதிவாகிற வாக்குகள், அந்த வாக்குகள்ல ஒரு வேட்பாளர் 6ல ஒரு பங்கு வாங்கணும். அப்படி 6ல ஒரு பங்கு வாங்குற பட்சத்துல அந்த வேட்பாளர் தேர்தல் ஆணையத்துக்கு தேர்தலை நிற்கும் போது கட்டின டெபாசிட்டை திருப்பி கொடுத்துருவாங்க. ஒருவேளை அந்த தொகுதியில ஓவராலா பதிவாகிற வாக்குகள்ல 6ல ஒரு பங்கு ஒரு வேட்பாளர் வாங்க தவறினால் தேர்தல் ஆணையத்துக்கு கட்டின டெபாசிட்டை அவர் இழந்துருவாரு. தேர்தல் ஆணையம் திருப்பி கொடுக்காது. உதாரணத்துக்கு ஒரு கணக்கு, ஈஸியான சுலபமான ஏதாவது ஒரு கணக்கு வர மாதிரி ஒரு நம்பரை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். 1,80,000 ஓட்டு ஒரு தொகுதியில மொத்தமா ஓவராலா 1,80,000 ஓட்டு பதிவாகுதுன்னு வச்சுப்போம். அந்த 1,80,000 ஆறுல ஒரு பங்குன்னு சொல்லும் போது ஒரு 30,000 ஓட்டு. அந்த 30,000 ஓட்டு வாங்கி ஒரு வேட்பாளர் தோத்து போயிட்டாருன்னா டெபாசிட்டை திருப்பி கொடுத்துருவாங்க தேர்தல் ஆணையம். ஒருவேளை ஆறுல ஒரு பங்கு 1,80,000 அந்த 30,000 ஓட்டு வாங்க தவறினால் டெபாசிட்டை பாருங்க இழந்துருவாங்க. அதை போலதான் பாருங்க, ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஓவராலா பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை 1,54,657. யாராவது கேட்பாங்க, என்னங்க ஆரம்பத்துல இருந்தே 1,54,657 நிக்கிறீங்களேங்க, இந்த 233 தபால் ஓட்டு இருக்குங்க, அதோட சேர்த்தா 1,54,890 வருமேன்னு கேட்கலாம். வரணும். ஆனா பாருங்க, நாங்க தபால் ஓட்டை கணக்குல வைக்கல. ஏன் தெரியுமா? ஏங்க என்னங்க இது தபால் ஓட்டெல்லாம் பாருங்க, அரசாங்க அதிகாரிகள் அங்க இருக்கிறவங்க இங்க இருக்கிறவங்க தான் போட போறாங்க, எப்படியும் பாருங்க ஆளுங்கட்சி தான் அவங்க போடுவாங்க, இது மரபு வழக்கம் சம்பிரதாயம்னு சொல்லுவாங்க. அதனால தான் பாருங்க இந்த தபால் வாக்குகளான 233 நம்பரை நாங்க சேர்க்கல. நேரடியாக பதிவான வாக்குகளோட மொத்த எண்ணிக்கையே 1,54,657 கணக்கை மட்டும்தான் வைக்கிறோம். அப்படிலாம் தள்ளக்கூடாதுங்க. நீங்க தபால் வாக்கு எண்ணிக்கையும் சேர்த்து தான் திமுக மொத்தமா வாங்கின எண்ணிக்கையை சொல்லணும்னு சொன்னா பாருங்க, தபால் எண்ணிக்கையும் சேர்த்தா திமுக வாங்கின மொத்த ஓட்டோட எண்ணிக்கை 1,15,709. அந்த தபால் வாக்கை நம்ம தள்ளிட்டா பாருங்க 1,15,512. எவ்வளவுங்க பதிவான மொத்த வாக்குகள்? 1,54,657. அதுல திமுக மட்டும் வாங்கிய ஓட்டோட ஒட்டுமொத்தமான எண்ணிக்கை 1,15,512. நாம் தமிழர் கட்சி ஒட்டுமொத்தமாக வாங்கிய வாக்குகளோட எண்ணிக்கை 24,151. இந்த 1,54,657 மொத்தமாக பதிவான வாக்குகள்ல ஆறுல ஒரு பங்கு சீமான் எடுத்திருக்கணும்னு சொன்னா 25,776 ஓட்டு அவருக்கு கிடைச்சிருக்கணும். ஆனால் சீமானுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு மொத்தமா பதிவான வாக்குகள் எவ்வளவுங்க? 24,151. வாங்க வேண்டிய அளவு ஆறுல ஒரு பங்கு டெபாசிட்டாவது திரும்ப கிடைக்கணும்னு சொன்னா வாங்க வேண்டிய அளவு 25,776, கிடைத்தது 24,151. அப்போ 1,625 வாக்குகள் வித்தியாசத்துல சீமான் அவர்கள் டெபாசிட்டை இழந்துட்டாரு. இந்த இடத்துல டெபாசிட்டை இழந்த சோகத்தை காட்டிலும் மிகப்பெரிய சோகமான சோகம் என்ன தெரியுங்களா? எந்த கட்சியுமே நிக்காம எல்லாருமே பாருங்க, எல்லா கட்சியும் எல்லா கட்சி கூட்டணியும் சீமானுக்கு வழி விட்ட பிறகும் கூட பாருங்க டெபாசிட்டை இழந்திருக்காருன்னா என்ன மாதிரி டெபாசிட் இழப்புன்றதை பாருங்க.
நோட்டா வாங்கிய ஓட்டோட எண்ணிக்கையை நம்ம உற்று கவனிக்க வேண்டும். சுமார் 6109 நோட்டா வாக்குகள் பதிவாகி இருக்கு. இந்த நோட்டாவை காட்டி இன்னொரு நம்பர் இருக்கு, அந்த நம்பரை நம்ம அடுத்து பார்ப்போம். இப்போ சீமானுக்கு விழுந்திருக்கிற இந்த ஓட்டு 24,151 எந்த வழியாக எந்த கட்சி கிட்ட இருந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கோங்க? தற்குறிமலை கட்சி ஊருக்குள்ள இருக்கு இல்லைங்களா, அந்த கட்சி வாங்கிய ஓட்டு தான் பாருங்க சீமானுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கு. அப்ப அதிமுக கட்சி சொன்னா எங்க கேட்கிறாரு, நான் விட்டு கொடுக்குறேன்னு சொன்னாரு. வேணாம்ப்பா சீமான், நான் நிக்கலப்பா, எங்க கட்சி கூட்டணியை சேர்ந்தவங்க யாரும் நிக்க மாட்டாங்கப்பா, நீ நின்னு கொஞ்சமாவது ஓட்டு எங்க கட்சியோட ஓட்டு நீ வாங்கிக்கப்பான்னு விட்டு கொடுத்தேன். ஆனா சொன்னா கேட்டாதானே, பெரியாரை எதிர்க்காதப்பா பெரியாரை எதிர்க்காதப்பா, ரெண்டு பக்கமும் அடி விழும்னு சொன்னேன். கேட்டாரா? கேட்கல. அதனால பாருங்க எங்க கட்சி தொண்டர்களும் சேர்த்து திமுகவுக்கே ஓட்டு போட்டிருக்காங்க. எப்படி சொல்றீங்க ஆளுமை ஐயா, உங்க கட்சி தொண்டர்களும் சேர்த்து திமுகவுக்கே ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லி? ஆமா ஐயா, ஒரு கணக்கு பாருங்க. 2024 மக்களவை தேர்தலில் இதே ஈரோடு கிழக்கு தொகுதியில விழுந்த ஓட்டு எண்ணிக்கையை கணக்கு போட்டு பாருங்க. திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் சேர்த்து வாங்கின ஓட்டோட ஒட்டுமொத்த எண்ணிக்கையை இந்த இடைத்தேர்தலில் திமுக மட்டுமே வாங்கியிருக்காங்கன்னு சொல்லும் போது அப்போ எங்க கட்சி தொண்டர்களும் சேர்த்து தான் திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. அடுத்து தற்குறிமலை கட்சி பிளஸ் கூட்டணி அவங்களுக்கு போக வேண்டிய ஓட்டு 12,784. இதே தொகுதியில மக்களவை தேர்தலில் தற்குறிமலை கட்சி பிளஸ் அவங்களோட கூட்டணியில் இருக்கிற ஒட்டுமொத்தமான கட்சி வாங்கிய வாக்குகளின் எண்ணிக்கை 12,784. அந்த மக்களவை தேர்தல் 2024 இதே தொகுதியில நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகளோட எண்ணிக்கை 12,802. அப்ப ரெண்டுத்தையும் கூட்டி கழிச்சு போட்டு பார்த்தா தற்குறிமலை கட்சி பிளஸ் கூட்டணி வாங்கிய 12,784ஐயும் நாம் தமிழர் கட்சி 12,802ஐயும் கூட்டி கழிச்சு போட்டு பார்த்தா பாருங்க, இந்த தேர்தலில் 24,151 வாங்கிய கணக்கு சரியாயிடுது. எப்பவுமே நம்ம சொன்னது பாருங்க, இந்த பதிவான வாக்குகள் மூலமா சரியாயிடுச்சு பாத்தீங்களா. இந்த சம்மந்தியும் சம்மந்தியும் சட்டத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஊர்ன மட்ட கணக்காக தற்குறிமலை கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் ஒண்ணு. அறியாதவங்க வாயில வந்து விழும் பாருங்க டன்னு கணக்குல மண்ணுன்னு. அப்ப ஈரோட்டில் நடந்து முடிந்த இந்த இடைத்தேர்தல் என்பது எதை சொல்லுதுங்க, என்ன பாடத்தை கத்துக் கொடுக்குதுங்க? திராவிடம் வர்சஸ் ஆரியம். அடுத்து நோட்டா. மிக உன்னிப்பாக உற்று கவனிக்க வேண்டிய நோட்டாவுக்கு பதிவான வாக்குகள் எண்ணிக்கை. இந்த இடைத்தேர்தலில் 6,109 வாக்குகள் நோட்டாவுக்கு பதிவாகியிருக்கு. இதற்கு முன்பாக 2024 மக்களவை தேர்தலில் இதே தொகுதியில் பாருங்க 2,403 நோட்டா வாக்குகள் பதிவாகியிருக்கு. அப்போ நோட்டாவோட எண்ணிக்கை இதே தொகுதியில 2,403 இருந்து 6,109 உயர்கிறது என்று சொன்னால், அப்போ உயர்ந்த இந்த எண்ணிக்கைக்கு பின்னாடி யாரோட ஓட்டு இருக்கு அங்கதான், அந்த இடத்துல தான் உயர்ந்த அந்த நோட்டாவோட எண்ணிக்கைக்கு பின்னணியில் யாரோட ஓட்டு இருக்குன்ட்டு எண்ணும் போதுதான் ஒரு கட்சிக்கு பாருங்க பக்குன்னு இருந்ததுங்களாம். யாருக்கு பக்குன்னு இருந்ததுங்க? புதுசா யார் தமிழ்நாட்டுல கட்சி ஆரம்பிச்சு இளைஞர்கள் கூட்டத்தை வைத்து புது ரத்தத்தை பாய்ச்ச போறேன்னு சொன்னதுங்க?
TVK சின்னத்துக்காக.
தாவாக்கா கட்சி தான், சாரி தவெக கட்சி தான், தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் கட்சி தான் பாருங்க புது ரத்தத்தை பாய்ச்ச போறேன்னு சொன்னாரு. இந்த புது ரத்தத்தை பாய்ச்ச போறோம்னு சொன்ன பிறகு அவர் போட்டி போடல, நாங்க நிக்கலங்க, நின்னா என்ன கதி ஆகும்னு எங்களுக்கு தெரியும், அதனால ஆரம்பத்திலே நின்று அடி வாங்க கூடாது அப்படின்றதுக்காக தான் நாங்க நிக்கலன்னு ஒதுங்கிட்டாரு. அப்படி ஒதுங்கிய பிறகாவது திமுகவோட எதிர்ப்பு ஓட்டுகள் அல்லது புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட தமிழக வெற்றி கழகம் விஜய் கட்சியோட ஆதரவு வாக்குகள் திமுக கட்சிக்கு போகாம இருக்கணும் இல்லைங்களா? நான் தான் அடுத்த சிஎம்னு சொல்றான்னு சொல்லும் போது அப்ப எவ்வளவு எவ்வளவு மக்கள் விஜய் கட்சிக்கு பின்னாடி நிப்பாங்க. அப்படி விஜய் கட்சிக்கு பின்னணியில் விஜய் கட்சிக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய அந்த மக்களோட அளவுல இருந்து இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியோட மக்கள் திமுகவுக்கு ஓட்டு போடாம இருந்திருக்கணும் இல்லைங்களா? அதிக அளவுல விஜய்க்கு ஆதரவு அதிகமாக இருக்கிற பட்சத்துல அதிகமான எண்ணிக்கையிலான அளவு திமுகவுக்கு ஓட்டு கம்மியா இருக்கணும் இல்லைங்களா? ஆனா கம்மியாகலைங்களே, இதற்கு முன்பாக வாங்கின அளவை காட்டிலும் அதிகமாகத்தானே பதிவாகி இருக்கு. அப்ப இதோட அர்த்தம் என்னங்க? இதோட அர்த்தம் என்னங்கன்னு கேட்கும் போதுதான் பாருங்க இந்த நோட்டாவோட எண்ணிக்கை வந்து விழுது. இதற்கு முன்பாக 2403, இப்ப பாருங்க நோட்டாவோட எண்ணிக்கை 6109. அப்போ என்னுடைய ஆதரவு வாக்குகள், திமுகவோட எதிர்ப்பு வாக்குகள், என் கட்சிக்காரனுங்க ஒட்டுமொத்தமாகவே இவ்வளவுதானா, அவங்க தானா பாருங்க நோட்டாவுக்கு பதிவு பண்ணிருக்காங்க. அப்ப நோட்டா எண்ணிக்கை தான் நான் இருக்கணான்ட்டு தவெக கட்சி விஜய் அவர்கள் தான் பாருங்க இந்த நம்பரை பார்க்கும்போது பக்குன்னு இருந்ததுங்களாம். இதுக்கே பக்குன்னா மற்ற பக்குலாம் எப்படி? இப்போ ஈரோட்ல பதிவான மொத்த வாக்குகள் எண்ணிக்கை 1,54,657. அதுல திமுக வாங்கின ஓட்டு 1,15,512, நாம் தமிழர் கட்சி வாங்கின ஓட்டு வந்து 24,151, நோட்டா வாங்கினது 6,109. அப்ப எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு போட்டு பார்க்கும்போது மொத்தமாக பாருங்க 1,45,772 வருது. அப்போ 1,54,657 1,45,772 மொத்தமாக பதிவான வாக்குகளை கழிச்சா மிச்சம் பாருங்க 8,885 ஓட்டு இருக்கு. மிச்சம் இருக்கிற 8,885 வாக்குகள் யார் வாங்கியிருக்காங்க தெரியுங்களா? கிட்டத்தட்ட பாருங்க நோட்டாவோட சேர்த்து எல்லாரும் திமுக, நாம் தமிழர் கட்சி எல்லாம் சேர்த்து 47 பேர்கள். சுமாரா பேர் தெரிஞ்ச கட்சி, சுமாரா இல்ல சுத்தமாகவே பேர் தெரியாத கட்சிகள், சுயேட்சையாக நிற்கிற வேட்பாளர்கள் எல்லாம் சேர்த்து பாருங்க நோட்டாவோட 47 நம்பர். இந்த 47 நம்பர்ல திமுக, நாம் தமிழர் கட்சி, நோட்டா இந்த மூணுத்தையும் மைனஸ் பண்ணா மிச்சம் இருக்கிறது 44. சுமாரான கட்சி, சுத்தமா யாருனே தெரியாத கட்சி, சுயேட்சையாக நின்ன மொத்த 44 வேட்பாளர்களுக்கு மொத்தமாக விழுந்த ஓட்டு தான் பாருங்க 8,885 ஓட்டு. இந்த எண்ணிக்கை என்பது மிக முக்கியமான எண்ணிக்கை. 8,885 என்கின்ற எண்ணிக்கை மிக முக்கியமானது. திமுக கட்சி, அதிமுக கட்சி, நாம் தமிழர் கட்சி, தற்குறிமலை கட்சி, இதை போன்ற கட்சி எதையுமே பாருங்க பிடிக்காம பேர் தெரியாத சுமாரான கட்சி, சுயேட்சையாக நிற்கிற வேட்பாளர்கள் எல்லாருக்கும் சேர்த்து பதிவான வாக்குகள் 8,885ன்னு சொல்லும் போது, ஒருவேளை இந்த 8,885 நம்பர்ல தவெக கட்சி யாரும் நிக்கல இல்லைங்களா? அதனால பாருங்க இவங்களோட ஓட்டு கூட ஆதரவு ஓட்டு இதை போன்ற வேட்பாளர்களுக்கு போயிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப எப்படி கூட்டி கழிச்சு போட்டு பார்த்தாலும் பாருங்க, புதுசா தொடங்கிய அந்த தவெக கட்சிக்கு போக வேண்டிய ஆதரவு ஓட்டோ இல்ல அவர்களின் ஆதரவு ஓட்டு திமுகவுக்கு போக வேண்டிய எதிர்ப்பு வாக்குகள் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாகவே பார்த்தா ஒரு 12,000 பேர் தான் தேருவாங்க போதுங்களே. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. எங்க தளபதி படத்துக்கு 100 கோடி கலெக்ஷன் ஆகுது, 200 கோடி கலெக்ஷன் ஆகுது, 300 கோடி கலெக்ஷன் ஆகுதுன்ட்டு இந்த கோடி கோடியான வசூல் கணக்கு தூக்கின்னு வருவாங்க. என்ன ஆதாரம் இருக்குன்னு தெரியல, யார் எந்த ஆதாரத்தை எந்த டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்து கொடுத்தாருன்னு தெரியல. வச்சுக்கோங்கப்பா இந்த கணக்கை சொல்லுங்க சமூக வலைதளங்கள்ல தளபதி படத்துக்கு இவ்வளவு கலெக்ஷன் இருக்குன்ட்டு எந்த நம்பரை கொடுத்தாங்கன்னு தெரியல, அந்த எண்ணிக்கை தூக்கின்னு வருவாங்க. இப்போ 100 கோடி கலெக்ஷன் ஆகுதுன்னு சொன்னா அந்த 100 கோடி கலெக்ஷனுக்கு தேவைப்படுற ரசிகர்கள் பார்க்குற எல்லாருமே ஓட்டா மாறுமா? ஒரு நடிகரோட படத்தை பார்த்து ரசிப்பது என்பது வேறு. பல கட்சிகள்ல இருக்கிற தொண்டர்கள் ஒரு நடிகரோட பார்த்து ரசிப்பாங்க, கை தட்டுவாங்க. ஆனால் கை தட்டி ரசிக்கிறவங்க எல்லாருமே அந்த நடிகருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஒருவேளை அந்த நடிகர் அரசியலுக்கு வர பட்சத்துல கைத்தட்டி விசில் அடிக்கிற அதே ரசிகர்கள் அந்த நடிகருக்கு ஓட்டு போடுவாங்கன்ட்டு சொல்ல முடியாது. ஏனென்றால் நடிகர் என்று வரும்போது ஒரு ரசிகனாக இருக்கலாம். ஆனால் அதே நடிகர் தலைவன் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரும்போது அந்த ஓட்டு போடுற தொண்டர் இருக்கார் இல்லைங்களா, பல வருடங்களாக எந்த கட்சிக்குள்ள அந்த தொண்டர் இருக்காரோ அந்த தொண்டருக்கு அந்த கட்சி தான் முக்கியம். பல வருடங்களாக ஒரு கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு தொண்டன் பாருங்க, திடீர்னு நம்ம பார்த்து ரசித்த ஹீரோ கட்சி ஆரம்பிச்சிட்டான்னு சொன்ன உடனே அந்த நடிகரோட பின்னாடி எல்லாம் போக மாட்டாங்க. அதற்கு உதாரணம் எடுத்துக்காட்டு ஒட்டு மொத்தமா இந்த ஈரோடுல பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை சொல்லுது. கணிசமான இளைஞர்கள் கூட்டத்தை நான் தான் வச்சுனுக்கிறேன் அப்படின்ற ஒரு புதிய கனவோடு களம் இறங்கி இருக்கிற தவெக கட்சி உண்மையிலேயே பாருங்க, விஜய் அவர்கள் பின்னாடியே கணிசமான இளைஞர்களோட படை இருந்திருந்தால் இந்நேரம் திமுகவுக்கு அதிகப்படியான எதிர்ப்பு வாக்குகள் பதிவாகி இருக்கணும் இல்லைங்களா? பதிவாக இல்லைங்களா? கனவு காணும் வாழ்க்கை யாவும் கலைந்து போகும் கோலங்கள். இந்த கலைந்து போகக்கூடிய அளவுக்குண்டான கோலத்திற்கு சொந்தக்காரர்கள் யார் என்று 2026 தேர்தல்
2026 எலெக்ஷன் கமிஷன் அப்படி ஒரு போருக்கான ஒரு நாளை குறிக்கும்ல, அன்னைக்கு அந்த நாள்ல அந்த தேதியில ஒட்டுமொத்த மக்களும் தங்களோட ஒத்த விரல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற 234 தொகுதியிலையும் TVK சின்னத்துக்காக அவங்க அழுத்த போற ஒவ்வொரு பட்டன்ல இருந்து விழுற ஒவ்வொரு ஓட்டும் அணுகுண்டா மாறும் பாருங்க.
ஒரு கண்டிப்பா முடிவு சொல்லும். இதற்கு நடுவுல நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், தமிழ் தேசியம், தமிழர்கள், தமிழர்களுக்கு நான் தான் பாதுகாவலர் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழர்களோட ஒட்டுமொத்த ஹோல்சேல் டீலரான சீமானுக்கு ஏங்க தமிழர்கள் இன்னி வரைக்கும் பாருங்க ஓட்டு போடாமையே இருக்காங்கன்ட்டு என்றைக்காவது ஒரு நாள் சீமான் தமிழர், ஒரிஜினல் அக்குமார்க்கு தமிழர் ரியலைஸ் பண்ணிருக்காரா? கண்ணாடிக்கு முன்னாடி நின்று என்றைக்காவது ஒரு நாள் சொந்த சுய அறிவை பயன்படுத்தி கண்ணாடிக்கு முன்னாடி நின்று ரியலைஸ் பண்ணியிருந்தார்னா ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கும். என்னன்னுங்க, உலகத்திலேயே பாருங்க, சிந்திக்க கூடியவர்கள் யார் என்றால் தமிழர்கள். உலகத்திற்கே நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தவர்கள் தமிழர்கள். அப்படி சிந்திக்க தெரிந்தவர்கள் உலகத்திலேயே தமிழர்கள் என்று சொல்லும் போது அந்த சிந்திக்க தெரிந்த தமிழர்கள் எப்படிங்க சீமானை போன்ற ஒரு நபருக்கு ஓட்டு போடுவாங்கன்ட்டு ரியலைஸ் பண்ணிருக்கணும் இல்லைங்களா? பண்ணலையே, பண்ணல இல்லைங்களா? அதனால தான் பாருங்க, கண்டினியூவா நம்ம ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ முடிய போற இந்த சமயத்துல கூட பாருங்க, பெரியவர்கிட்ட அடி மேல அடி வாங்கினே இருக்காரு. அடியை பாருங்க, இவரை மட்டும் வாங்க வச்சுட்டு இவருக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்த கட்சி கூட்டம், தற்குறி மலையான்கோ கூட்டம் பாருங்க, எங்கேயோ ஓடி ஒழிஞ்சிக்கிறாங்க. டெல்லி தேர்தலை கொண்டாடுகிற அதே கூட்டம் பாருங்க, ஈரோடு இடைத்தேர்தலை பற்றி வாயே திறக்கிற தற்குறிமலை ஏன் எட்டி பார்க்கலன்னா, ஒருவேளை எட்டி பார்க்கிற பட்சத்துல வருஷ கணக்கில் ஏற்கனவே பெரியவர்கிட்ட அடி வாங்கினுங்கிறாங்க. இப்ப எட்டி பார்த்து இந்த பக்கம் விழுற அடி அந்த பக்கம் விழுந்துச்சுன்னா, அதனால தான் பாருங்க எட்டி பார்க்கல. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது, வாங்கி நிற்கிற இந்த அடியை எப்பதான் பாருங்க வாங்குற அடியை சீமான் நிறுத்துவாருன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்க. விழுந்த இந்த ஓட்டோட எண்ணிக்கையில நாங்க ஏதாவது தவறுதலா சொல்லியிருந்தா அதையும் சேர்த்து ஞாபகமா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.